Hey guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போனோம்னா, நான் இன்றைக்கி என் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண பண்ணா மீன் குழம்பு சாளை மீன் வறுவல் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. நான் என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி ஒரு கிலோ போல் பண்ணா மீன் வாங்கினேங்க. அதை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. அப்புறமா சாளை மீன் ஒரு அரை கிலோ போல் எடுத்து வச்சுருக்கிறேன். வாங்க என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாளை மீனை நம்ம வறுவல் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சிடலாங்க. மசாலா தடவி வச்சிடலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மத்தல் தூள் எடுத்துருக்கிறேங்க. வத்தல் தூள் வந்து அவ்வளோவா உரைப்பு இருக்காது, வீட்டில் அரைச்சது, அதனால் நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. அவ்வளோதாங்க. இப்போ நான் இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி ஊறதுக்காக வச்சிடலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மீனோட எல்லா இடத்துலையுமே மசாலா ஆட் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட நம்ம ஊற வச்சிடலாங்க. மூடி போட்டு மூடி ஊற வச்சுருங்க. வாங்க நம்ம மீன் குழம்பு நான் இப்போ எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் அடுப்பு ஆன் பண்ணி பேன் சூடு பண்ணிக்கிறேங்க. ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இன்றைக்கி கடலெண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துருக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுமே நம்ம கடுகு போட்டு தாளிச்சிக்கலாங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுமே கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு உள்ளியை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. உள்ளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உள்ளி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுறலாங்க. நான் இப்போ ஒரு பெரிய சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிக்கிறேங்க. தக்காளி நல்லா வதங்கி மசிஞ்சு வரணுங்க. நம்ம இப்போது ஒரு மூடி போட்டு மூடி தக்காளியை வதக்க விட்டுறலாங்க. நல்லா வதங்கி வரட்டும் தக்காளி. இப்போ சைடில் நம்ம மசாலா அரைச்சி எடுத்துடலாம். ஃபஸ்ட் நான் கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருக்கிறேன். அப்புறமா பொடி உள்ளி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கிறேன். அப்புறமா தேவையான அளவு தேங்காய் எடுத்துக்கிறேன். இது கூட நான் ஒரு தக்காளியும் ஆட் பண்ணி அரைச்சிப்பேங்க. ஃபஸ்ட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு தக்காளியும் ஆட் பண்ணி அரைச்சிக்கிறேங்க.
பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா மையாக அரைச்சிக்கணும். இப்போ நான் இது கூடவே என்னென்ன மசாலா போடுவேனோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேங்க. நான் இந்த மசாலா கூடயே ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி தாங்க நான் குழம்புல ஊற்றுவேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஆட் பண்ணிக்கிறேங்க. 2 to 2.5 spoon அளவுக்கு எடுத்துக்கலாம். வீட்டில் அரைச்ச மசாலா அப்படிங்கிறதுனால எனக்கு அந்த அளவுக்கு உரைப்பு இருக்காது. அதனால் நான் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துப்பேங்க. இதை மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவேன். நல்லா மிக்ஸ் ஆகட்டுங்க. மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம தக்காளி எப்படி வந்து வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். தக்காளி பாருங்கள், நல்லா மசிஞ்சு சூப்பராக வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலா இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு தண்ணியை தனியாக எடுத்து வச்சுருக்கிறேங்க. அதை இந்த மிக்சி கப்புக்குள்ளே ஊற்றி அந்த தண்ணியை கழுவி ஊற்றிக்கிறேங்க குழம்புல. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க.
இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ ஒரு நான் 4 to 5 பச்சை மிளகாய் எடுத்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு நல்லா சேர்த்து நல்லா கொதித்து வரட்டுங்க. கொதித்து கொஞ்சமாக வற்றி வந்ததுக்கப்புறமா நம்ம மீனை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு வற்றி வந்திருக்கு குழம்பு. இப்போ இந்த டைமில் நம்ம மீனை ஆட் பண்ணிக்கலாம். மீன் சேர்த்தாச்சுங்க. ஒன்று ஒன்றா நல்லா ஃபுல்லாக எல்லாம் இருக்க எல்லா மீனையுமே ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு இல்லைன்னா உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு கரெக்டாக இருக்குங்க, நான் உப்பு சேர்த்துக்கல. மூடி போட்டு ஒரு கொஞ்சமாக வெளியே ஓப்பனில் இருக்கிற மாதிரி மூடி போட்டு மூடி நம்ம குழம்பு நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. நல்லா வற்றி வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க விடணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்தால் தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே விட்டுடலாம். பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பேன் ஆஃப், அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. மூடி வச்சுருங்க. சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுச்சு. சைட் பை சைடாக நான் சாதம் எல்லாமே சாதம் வச்சுக்கிட்டேங்க. இப்போது நம்ம மீன் பொரியல் மசாலா தடவி வச்சுருக்கோம்ல மீன், அதை பொரியல் பண்ணி எடுத்துடலாங்க. அடுப்பு ஆன் பண்ணி பேன் சூடு பண்ணிக்கலாங்க. ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க.
ஆயில் நல்லா ஹீட் ஆனதுமே நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. நான் ஒரு 6 to 7 ஒரு பேட்சில் நான் போட்டு எடுத்துப்பேங்க. நல்லா மீனை போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. எனக்கு சாப்பாட்டிலே ரொம்ப பிடிச்ச சாப்பாடுன்னு சொன்னால் மீன் தாங்க. மீன் குழம்புனா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே அப்படி தான். நான் எந்த குழம்புனாலுமே நான் நிறைய ஊற்றி சாப்பிடுவேன். நார்மலாக எல்லாருமே மீன் குழம்பு கொஞ்சமாக தான் ஊற்றி சாப்பிடுவாங்க. நான் அப்படி கிடையாதுங்க. நிறைய குழம்பு ஊற்றி சாப்பிடுவேன். பர்சனலாகவே எனக்கு மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு கூட நிறைய ஊற்றி சாப்பிட்டா தான் பிடிக்கும். நான் அப்படி தாங்க சாப்பிடுவேன். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். மீன் அப்படி சைட் பை சைடாக பொரித்து எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. டேஸ்ட்டு கூட ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் வச்சுக்கிட்டேங்க. சாதம் அப்புறமா நான் ரெடி பண்ண பண்ணா மீன் குழம்பு ஊற்றி சாலை மீன் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. எனக்கு பர்சனலி ரொம்பவே பிடிச்சிருந்தது. இதுதாங்க என்னோடய ரெசிபி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், மீனில் அப்படி குழம்புலாம் எண்ணெய் அழகாக பிரிஞ்சு நல்லா வந்துருந்ததுங்க. டேஸ்ட்டாக இருந்தது. குழம்பு ஊற்றி பொரிச்ச சாலை மீன் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.